மல்லிகை கோங்கு மந்தார் வெற்றிவேல் பாரிசாரம் என்று சொல்லக்கூடிய அனைவருடைய மலர்கள் எல்லாம் எடுத்து வந்து உன் பாதத்தில் வைத்து பன்னீரால் காலெலும்பி பட்டாடையால் அடுத்த வட்டி திருலோகத்தை சஞ்சாரித்து வரக்கூடிய உன் பேரனாகத்தானே நாரத மகாமுனிவர் அணிவணிக்க வந்ததான் தாத்தா.
ஆ ஆ ஆ எடுத்து வந்து ஆ சரிதான். ஆ ஆ ஆ ஆ நாரதா, அப்படி என்னுடைய பாதர பிரதப்படினா என்று நேர்களால் சுகமான வந்திருப்பான்.
தாத்தா ஆகட்டும் தாத்தா.
ஓ நாரதா, அப்பொழுது வெள்ளிக்கிரியே வந்த சேதியை அப்படி எருளாடு நாரதானே.
தாத்தா சொல்கிறேன் தாத்தா, சொல்கிறேன்.
நாரதா நாரதான்,
ஆனால் தாத்தா,
இவ்வளவு காலம் வராம பிடிக்கிறது வெள்ளிங்கிரியை நோக்கி என்று தரத்துல என்னப்பா வந்தேன்?
தாத்தா, இவ்வளவு காலமா வெள்ளிங்கிரி வராமல் இன்று ஏன் வந்தாய்?
ஆ ஆ ஆ
வந்தது ஒரு காரணத்தை சொல்லி இங்கு சொல் கேட்கிறாய்.
ஆமா.
தாத்தா சொல்கிறேன்.
ஆ ஆ
தாத்தா, நாடெல்லாம் சுத்தி வந்தேன் தாத்தா, ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்தேன் தாத்தா. நான் ஊரெல்லாம் சுத்தி வந்தேன் தாத்தா, ஒரு உத்த செய்தி கொண்டு வந்தேன் தாத்தா. ஆனால் தாத்தா,
நாரதா,
நான் நாடெல்லாம் சுத்தி வந்தேன், ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்தேன்.
ஆமா. ஆ சரிதான்.
ஊரெல்லாம் சுத்தி வந்தேன், ஒரு உத்த செய்தியை கொண்டு வந்தேன்.
அப்பா நாரதா, என்ன செய்தி?
தாத்தா,
அப்பேருடைய செய்தி அதாவது கொண்டு வந்திருக்கிறீர்கள்.
இப்படி நாடெல்லாம் சுத்தி நல்ல செய்தி கொண்டு வந்தேன், ஊரெல்லாம் சுத்தி உத்த செய்தி கொண்டு வந்தேன் என்று சொல்கிறாயே, என்ன செய்தி என்று சொல்கிறார் கேட்கிறாய்.
எந்த செய்தி சொல்ல வேண்டும். ஆமா. ஆ ஆ
தாத்தா, தாத்தா பட்டணமா பட்டணமா தாத்தா, விஸ்வபௌரி பட்டணமா. ஆனால் தாத்தா,
நாரதா.
விஸ்மாபுரி பட்டணத்திலே விஸ்மாபுரி ராஜன் என்று இஸ்கலிங்க முதலாளி என்று ஒரு ராஜன் இருக்கின்றான்.
ஆ ஆ ஆமா.
அந்த ராஜனிடத்திலே சொத்து சுகம் ஏராளமாகத்தான் இருக்கின்றது, பணங்காசு ஏராளமா இருக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் பிச்சை என்று போவதற்கு பச்சை தண்ணி கொடுப்பதில்லை,
ஆ ஆ ஆ ஆ ஆ
பிச்சை என்று போவதற்கு பச்சை தண்ணி கொடுப்பதில்லை, ஒரு தாகம் என்று போனாலும் தண்ணீர் கொடுப்பதில்லை. அவ்வளவு சொத்து சுகம் ஏராளமா இருந்தாலும் அந்த நீயோ தினந்தோறும் காலையில் எந்திரிச்சு நான் உலகம் 56 தேசமும் படியளக்க போறேன் என்று சொல்கிறாயே, அந்த பிச்சை யார் கொடுத்தது?
இருந்தாலும் ஆ சரிதான். ஓ, அந்த பிச்சையாக தானே நான் கொடுத்த பிச்சை.
நீ கொடுத்த பிச்சை அப்படி என்று நீதான் சொல்கின்றாய்.
ஆமா. ஆ
ஒரு விதை போடாமல் செடி முளைக்குமா?
சரிதான்.
செடி முளைக்காமல் கதிர் வருமா?
ஆ ஆ ஆ
நான் உழைச்சு வந்த இதெல்லாம் வெள்ளாமை, நான் பாடுபட்டு பரிதேசிக்கு கொடுப்பதா, நான் கஷ்டப்பட்டு பிச்சைக்காரனுக்கு கொடுப்பதா அப்படி என்று ஒரு ஈ எறும்புக்கு கூட ஒரு அரிசி தானமா கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஆமா. ஆஹா. ஆ ஓ, அவ்வளவு நான் கொடுத்த பிச்சையே ஒருத்தனுக்கு அரிதேச பரதேசி போய் விட்டாலும் சரிதான், அன்னத்தான் அழிக்க மாட்டான்.
அழிக்க மாட்டேங்கிறான்.
அப்பேற்பட்ட மனுஷன். பட்டணமோ பட்டணம், விசுமாபுரி பட்டணம்.
பட்டணம்.
சரிதான். நான் சரி, அதுக்கு என்ன வாசனேன்?
தாத்தா, நீ கொடுத்த பிச்சை என்று சொல்கிறாய் அல்லவா?
ஆ ஆமா.
நீ அன்னவர் இடத்திலே சென்று ஓர் கை சாதம் இல்லையோ, சாதங்கள் இல்லை என்றால் தானியத்துல கம்பு சோளம் தினவிறகின்று நிறைய ஏராளமா தானியங்கள் இருக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ இருக்கின்றது.
இல்ல அப்படி அந்த தானியத்தை வாங்க முடியலை, ஒருவேளை சோறு வாங்க முடியலை என்றால் 5 பைசா 10 பைசா உன்னால் அவன் இடத்திலிருந்து ஏதோ ஒரு பொருள் தானமா வாங்கி வர முடியுமா தாத்தா?
ஆ ஆ ஆ ஆ <laughs> நாரதா, இந்த உலகம் எருமைக்கடை யானை முதலாலும் படியளிக்கக்கூடிய பரமக்கடவுள்.
தாத்தா, ஆமா,
அந்த பிச்சை அப்பேற்பட்ட கம்பு சோளம் தினவரை இதெல்லாம் யாரை கொடுத்த பிச்சை? நான் கொடுத்த பிச்சை.
நீ கொடுத்த பிச்சை.
அன்னவரிடத்துல போய் நான் ஒரு சேர பிச்சை வாங்காது விட்டா நான் முக்கன்றா பரமக்கடவுள் இல்லை.
தாத்தா, பொழப்பத்தான் நினப்புத்தான் பொழப்ப கெடுக்கும்.
ஆ ஆ ஆ
உன்னால ஒரு காலமும் அண்ணன் இடத்திலே ஒரு கடுக்கு சோடு பொருள் கூட வாங்க முடியாது தாத்தா.
அதாவது நாரதா, நான் கொடுத்த பிச்சை எப்படி வாங்காத இருக்க முடியும்? அப்பேற்பட்ட 10 நாறுதலும் சரிதான். அன்னவரிடத்துல ஒரு சேர பிச்சை நான் வாங்காத வந்தால் நான் முக்கன்றா பரமக்கடவுளை இல்லை.
வந்தால் தாத்தா உன்னால முடியாது என்றால் முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஒரு வேளை நீ அண்ணவன் இடத்திலே சென்று ஏதாவது ஒரு தானங்கள் வாங்கி வந்து விட்டீனா நான் திருலோகத்தை விட்டே ஓடி விடுவேன் தாத்தா.
வாங்கி வந்தால் ஓஹோ நாரதா, அன்னவரிடத்துல நான் ஒரு சேர பிச்சை வாங்காது விட்டா இந்த வைகுதுற்று ஓடுகிறேன், இதோ சபதம் போடுகிறேன்.
சத்தியம். அதாவது அண்ணவன் இடத்திலே போய் சென்று பிச்சை வாங்கி வருகின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி வாங்க முடியவில்லை என்றால் வெள்ளங்கரி விட்டே ஓடி விடுவேன் என்று கூறுகிறார்.
ஆமா.
தாத்தா, முடிஞ்சால் வாங்கி வாருங்கள் பார்க்கலாம்.
ஆ நாரதா, அன்னவரிடத்திலே நான் இந்த சுயரூபத்தோட போக மாட்டேன்.
தாத்தா,
அன்னவர் நான் எப்படி போவேன் தெரியுமா? நான் ஒரு சென்னாசா ரூபத்தை மாத்தி அன்னவர் இடத்துல ஒரு சேர பிச்சை வாங்காது விட்டா நான் என்றால் பரமக்கடவுள் இல்லை.
ரூபத்தை மாத்தி.